Welcome to Rathna Thoughts. பார்வையில் பார், இந்த உலகம் அழகானது. பழகிப்பார், இந்த உலகம் போலியானது. நீ உன் பாதையில் போய்க்கொண்டே இரு. விமர்சிப்பவர்களை விட்டுவிடு, அவர்களுக்கு பாதை என்பதே கிடையாது. கண்ணாடியில் இருக்கும் அழுக்கு எப்படி நம் முகத்திற்கு சொந்தம் இல்லையோ, அதை போலவே நம்மை பற்றிய மற்றவரின் எண்ணமும் சிந்தனையும் நமக்கு சொந்தமில்லை. யார் என்ன சொல்வார்கள் என்று நீ நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் அழகான வாழ்க்கையை நீ இழந்து கொண்டு இருக்கிறாய். மனிதர்கள் முன் நற்பெயர் எடுக்க முயற்சிப்பதை விட மனசாட்சியின் முன் நற்பெயர் எடுப்பதே சிறந்தது. சிரித்துவிட்டு கடந்து செல்லுங்கள் சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களை. செல்வம் என்பது பணம் மட்டும் தான் என்பதல்ல, உனக்குள் இருக்கும் திறமையும் செல்வமே. உன் திறமையை நீ வளர்த்து கொண்டால் அதுவே நீ செல்வத்தை பெருக்கிக் கொண்டதற்கு சமம். எதிர்ப்புகளை கண்டு பின்வாங்கி விடாதே. நீ செய்வது சரியாக இருந்தும் எதிர்ப்புகள் வந்தால் அதுதான் உன் வெற்றிக்கான அறிகுறி. யாரையும் விட சிறப்பாக இருக்க வேண்டும் என நினைக்காதீர்கள். ஆனால் நீங்கள் முன்பு இருந்ததை விட சிறப்பாக மாற வேண்டும் என முயற்சி செய்யுங்கள். நீங்கள் தவறு செய்திருந்தால் வயது வித்தியாசம் இன்றி தயங்காமல் மன்னிப்பு கேளுங்கள். நீங்கள் தவறு செய்யவில்லை என்றால் எதிர்த்து நில்லுங்கள். இரண்டு இடத்திலும் நீங்கள் அமைதி காத்தால் உங்களையே குற்றவாளியாக முடிவு செய்து விடுவார்கள். ஜெயிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணங்கள் அல்ல, இலக்குகள் மட்டுமே. நல்ல நாள் சந்தோஷம் தரும், கெட்ட நாள் அனுபவம் தரும், மோசமான நாள் பாடம் கற்றுத்தரும். எனவே எந்த நாளும் நமக்கு இனிய நாளே. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends.